கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்குள்ளே உலாவி நம்மோடு வாசம் பண்ணி நம்மோடு பேசுகிறார், நம்மை நடத்துகிறார் என்றால் நாம் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய ஜனங்களாக, அவர் நடத்துகிற அவருடைய சொந்த ஜனங்களாக இருக்கிறோம். நாம் அவருடைய ஆலயமாக இருந்தால் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது என்று. கர்த்தருக்கு தொடர்பில்லாத எந்த ஒரு காரியமும் நம்மை நெருங்க முடியாது. அப்படி என்றால் நம்ம வேதத்திலே பார்க்கிற எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு இருளான காரியங்களும் நெருங்கவில்லையா என்று பார்த்தால் நிச்சயமாக அவர்களையும் அநேக காரியங்கள் நெருக்கியது. பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்களிலே, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியில் பயங்கரமானவரா. நமக்குள்ளே உலாவி நம்மோடு வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவன் நமக்குள்ளாக அமைதியா இருப்பதில்லை. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பயங்கரமான கிரியைகளை நடப்பிக்கிறார். அதை வந்து பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த பகுதியை பாருங்கள். அவர் கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். இந்த வசனத்தில் நாம ஒன்ன பார்க்க முடியும். அதாவது அந்த இடத்திலேயே சொல்யூஷன் தர கர்த்தரால் மட்டும்தான் முடிகிறது. அந்த இடம் அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் கடலில் இருக்கிறார்கள். ஆண்டவர் கடலை உலர்ந்த தரையாக மாற்றுகிறார். அவர்கள் ஆற்றில் ஆற்றில் இருந்தார்கள் என்றால் அதை கால்நடையா அவர்கள் கடந்து போகிறார்கள். ஸோ இருக்கிற சூழ்நிலையிலேயே சொல்யூஷன் தர நம்முடைய தேவனால் தான் முடிகிறது. அவர்களை வேற சொல்யூஷனுக்காக எங்கேயும் போக கர்த்தர் அனுமதிக்கவில்லை என்பதை இந்த வசனத்திலே நாம பார்க்கிறோம். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்த போது அவர்களுக்கு விடுதலையே இல்லாத ஒரு பெயின், ஒரு வலி உண்டானது. ஆனால் எப்பொழுது கர்த்தர் அவர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரோ பிறகு அவர்கள் கர்த்தருடைய ஜனங்களாக, அவர் வழி நடத்துகிற அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக மாறுகிறார்கள். அவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். மேகத்திலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் கூடவே இருந்து வழி நடத்துகிறார். அப்படிப்பட்ட அந்த ஜனங்களுக்கு முன்பாக செங்கடல் வருகிறது. செங்கடலுக்கு முன்பாக அந்த ஜனங்கள் வருகிறார்கள். வந்த உடனே அந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் பின்னாக திரும்பி பார்க்கிறார்கள். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரத்திலே இந்த காரியத்தை குறித்து நாம வாசிக்க முடியும். பின்னாக பின்னாக ஓடிடலாமா என்று திரும்பி பார்க்கும்போது அங்கே யார் வருகிறார் என்றால் பார்வோன் அவனுடைய சேனைகளோடும் ரதங்களோடும் அவர்களை பின்னாக நெருக்கி கொண்டு வருகிறான்.
முன்னாக பார்த்தால் செங்கடல், பின்னாக பார்வோன். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த மாதிரி முன்னும் பின்னுமாக கர்த்தர் நம்மை நெருக்குவது போன்ற சூழ்நிலை காணப்படும். அது எதற்காக என்றால் அந்த இடத்திலே ஒரு வழியை கட்டளையிடுவதற்காக. ஏன்னா எகிப்துல அவங்க வந்து விடுதலையே இல்லாம வலியை நித்தம் நித்தம் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஜீவன் கூட அவர்களுக்கு கசப்பாக மாறினது. அவர்களுக்கு வாழவே பிடிக்காத ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எகிப்தை விட்டு வெளியே வந்த பிறகு கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கை என்பது விடுதலை இல்லாம எந்த பெயினுமே இல்லை என்பதை காண்பிப்பதற்காக கர்த்தர் அப்படி ஒரு சூழ்நிலையிலே அவர்களை கொண்டு விடுகிறார். முன்னாலே ஓட முடியல, வேற பின்னாலே போக முடியல, எந்த சொல்யூஷனும் தேடி அவங்களால போக முடியாத சூழ்நிலையில தான் கர்த்தர் அந்த இடத்துல அந்த கடலை உலர்ந்த தரையாக, அதாவது கடலை பிளந்து அவர்களுக்கு புது வழியை கட்டளையிடுகிறார். இந்த ஒரு நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. எத்தனை சூழ்நிலையில தான் நமக்கு மனிதர்கள் உதவ முடியும்? எவ்வளவு சூழ்நிலையில தான் நம்ம நம்பி இருக்கிற உலக காரியங்கள் நமக்கு உதவ முடியும்? பாருங்க, சில டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ல தான் மனிதர்கள் நமக்கு உதவுகிறார்களா, அவர்கள் மனமகிழ்ச்சியா இருக்கிறார்களா, இல்ல நமக்கு மன வேதனையை கொடுக்கிறார்களா என்பதை நம்ம உணர்கிறோம். அதே போலதான் டிஃபிகல்ட்டான சூழ்நிலை வரும்போது தான் கர்த்தர் மட்டும்தான் நமக்கு மனமகிழ்ச்சியா இருக்கிறார் என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். ஸோ அந்த சூழ்நிலையின் மூலமாக நம்ம நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய விசுவாசத்தையே வளர வைக்க வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அந்த காரியத்துல, அந்த பாதையிலே நம்ம நடத்துகிறது. அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஸோ ஒரு கடலுங்கிற ஒரு கடல் போன்ற ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா ஆறு போல ஒரு புரண்டு வருகிற நதி போன்ற ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில வரும்போதுதான் கர்த்தருடைய செய்கையை நம்ம பார்க்க முடியுமா? அது மூலமாகத்தான் நாம் அவருக்குள்ளால களி கூர்ந்து மகிழுகிறோம். அவர் நம்முடைய மன மகிழ்ச்சியாக மாறுகிறார் என்பதை இங்கே நம்ம இந்த வசனத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ பத்தி தானியேல் மூன்றாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு விரோதமாக அங்கே ஒரு காரியம் நடக்கிறது. அந்த பாபிலோன் தேசத்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் ஒரு பெரிய பொற்சிலையை செய்து அதை மட்டும் வணங்கும்படி எல்லாரையும் கட்டாயப்படுத்துகிறான். வணங்காதவர்களை எரிகிற அக்கினி சூளையிலே போடுவேன் என்று சொல்லி அங்கே ஒரு கட்டளை கொடுக்கிறான். ஆனால் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அதை வணங்கவில்லை. அவருடைய நம்பிக்கையை பாருங்கள். தானியேல் மூன்றாவது அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கனி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். பாருங்க, அந்த சூழ்நிலையில் அவங்களுடைய அவ்வளோ ஒரு விசுவாசத்தை, நம்பிக்கை அவர்கள் அங்கே சொல்லுகிறார்கள். முடிவு என்ன ஆனது? அவர்களை தூக்கி அந்த எரிகிற அக்கினி சூளையிலே போடுகிறார்கள். வசனம் சொல்லுகிறது, தானியேல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, அக்கினியானது அவருடைய சரீரத்தில் பலம் செய்யவில்லை. அவருடைய சரீரத்தில் அக்கினி பலம் செய்ய முடியல. அப்படின்னா அந்த சரீரத்துக்கு சொந்தம், அந்த சரீரத்தில் இருந்த எந்த ஒரு காரியத்தையும் அந்த அக்கினி சேதப்படுத்தவில்லை. அவருடைய வஸ்திரங்கள் எரிந்து போகவில்லை, சேதமாகவில்லை. அவங்களுடைய ஒரு முடி கூட கருகி போகவில்லை. அந்த அக்கினியின் மணம் கூட அந்த சரீரத்திலே வீசவில்லை. அப்படி என்றால் எதை அழித்து போடலாம் என்று நேபுகாத்நேச்சார் நினைத்தானோ அதில் உள்ள ஒன்று கூட சேதம் அடையாதபடிக்கு கர்த்தர் கூட இருந்து காக்கிறார். அவர்களோடு கூட கர்த்தரும் உலாவுகிறார் அந்த அக்கினிக்குள்ள. அப்போ எவ்வளவு ஒரு மனமகிழ்ச்சி அவர்களுக்கு இருந்திருக்கும். மூன்று பேரா அதுக்குள்ளாக கட்டி போடப்படுகிறார்கள். நான்காவது நபரா கர்த்தர் அவர்களோடு கூட அங்க உலாவுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதன் பின்பு ராஜா அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். அப்பொழுது அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். அந்த அக்கினியின் ஒரு மணம் கூட, அதாவது அந்த பிரச்சனைக்குரிய ஒரு அடையாளம் கூட அவர்களிடத்தில் காணப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட கர்த்தர் அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியமுமே நம்முடைய விசுவாசத்தை வளர வைப்பதற்காகத்தான். நமக்குள்ளே விசுவாசத்தை துவக்கிய தேவன் அதை வளர வைத்து அதிலே பரிபூர்ணம் அடைய வைத்து அதை முடிக்க வைக்கிறார். ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. அதே போல நம்மையும் சொல்ல வைப்பதற்காக, அந்த விசுவாசத்திலே வளர வைப்பதற்காகத்தான் கர்த்தர் இந்த பாதையிலே நடத்துகிறார். அதன் மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு புது வழியை கட்டளையிடுகிறார். ஒரு சேதமும் நம்மை அணுகாமல் நம்மை காத்து கொள்ளுகிறார். அவர்தான் நம்முடைய மனமகிழ்ச்சி என்பதை புரிய வைக்கிறார். அவர்தான் தேவன், அவர்தான் கர்த்தர். அதுக்கு மேலாக எந்த மனிதனோ எந்த பொருட்களோ எந்த சூழ்நிலையும் இல்லை என்பதை நமக்கு ஆழமா புரிய வைப்பதற்காக தான் கர்த்தர் நடத்துகிற அந்த சில நெருக்கமான பாதைகள். அக்கினி வரலாம், வராம இருக்கலாம், மாறி மாறி வரும். அது நிறைந்ததுதான், பாடு நிறைந்ததுதான் உலகம். ஆனா நாம பார்க்க வேண்டியது அந்த அக்கினி நம்மேல் பலம் செய்கிறதா என்று. இங்கே பாருங்கள், அவர்களுடைய சரீரத்துல அக்கினி பலம் செய்யவே இல்லை. அங்கதான் நம்முடைய தேவனுடைய அந்த ஒரு யூனிக்னஸ், அந்த ஒரு குவாலிட்டியை நம்ம பார்க்க முடியும். எந்த ஒரு ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன், நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் எந்த மனிதர்களுமோ எந்த சூழ்நிலைகளுமோ நமக்கு தர முடியாது. தேவன் தான் நம்முடைய பரிகாரி என்பதை நாம உணர்வோம். தேவன் தான் பரிகாரி என்பதை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி காமிக்கிறாங்க. அந்த நேபுகாத்நேச்சர் கூட தேவனை உயர்த்துகிறதை நாம் அங்க பார்க்கிறோம். ஸோ கர்த்தருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வலி நிறைந்ததாக இருக்கலாம். ஆனா நம்ம கர்த்தருக்குள்ள வந்து விட்டோமா, விடுதலை இல்லாத வழியே கிடையாது. எந்த ப்ராப்ளத்துக்கும் நம்ம இருக்கிற சூழ்நிலையிலே சொல்யூஷன் நிச்சயமாக தர கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவரை நம்ம விசுவாசிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களுக்குள்ளே உலாவி வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கீங்கப்பா. உங்க சித்தத்தின்படி எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி செல்லுங்க தகப்பனே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ வலி நிறைந்ததாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் முடிவு நிச்சயம், எல்லாவற்றுக்கும் பரிகாரி நீர் என்று என்று எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை விசுவாசித்து நாங்கள் விசுவாசத்தில் வளருகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக.
நாங்க இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அப்பா எங்களுக்கு ஒரு புதிய வழியை திறந்து அப்பா எங்களை வழிநடத்தி செல்லுங்க தகப்பனே. எந்த ஒரு சேதமும் எந்த ஒரு காரியத்தும் அணுகாதபடிக்கு அப்பா நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்களாக, சுகம் உள்ளவர்களாக, சந்தோஷமானவர்களாக உங்க சமூகத்திலே களிகூர்ந்து மகிழ அப்பா நீங்க எங்களோட மன மகிழ்ச்சியா இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியே ஒவ்வொருவருக்கும் அப்பா மன மகிழ்ச்சியா இருக்க போறதற்காக ஸ்தோத்திரம். உங்க சமூகத்திலே நாங்க தாழ்த்துகிறோம் தகப்பனே. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.